இது யார் உங்க ஃப்ரெண்டா?
இல்ல.
மேம் உங்களுக்கு ஜிமிக்கி பார்க்கணுமா நெக்லஸ் பார்க்கணுமா? அண்ணே ஃபர்ஸ்ட் வந்தாவல்ல அந்த கஸ்டமரை கவனிங்க. அவைய வாங்கினதுக்கு பிறகு நான் வாங்க. மேடம் இந்த ஜிமிக்கில உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, ஃபைனலைஸ் பண்ணிடலாம். சொல்லுங்க மேடம் சொல்லுங்க, அதான் கேக்குறாவல்ல.
சின்ன பொண்ணு, இந்த என் பிள்ளைக்கு செயின் லைட்டா அத்து கிடந்தா அதை பத்த வைக்கிறதுக்காண்டி வந்தேன் பாத்துக்க. சரி பத்த வைக்க நேரம் ஆகும்னு சொன்னாவளா, சரி ஒரு ரெண்டு கம்மலை போட்டு பார்த்துட்டு போவோம், சும்மா தானே இருக்கோன்னு வந்தேன் சின்ன பொண்ணு. நானே குழுவுல என்ன ரூபா கட்டி முடியல, அதை பாதியில பிரிச்சு தானே கேட்கேன். நான் இருக்கக்கூடிய நிலைமையில இப்ப ஜிமிக்கி வாங்கக்கூடியதுல இருக்கேன். நீ வேற.
என்ன
என்ன என்னங்க இது எதுல இருந்து எடுத்தீங்களோ அதுலயே வச்சிருங்க.
பத்து நிமிஷம் பொறுங்க, பூசையை முடிச்சுக்கிட்டு வந்து கம்மலை காட்டியேன்னு சொன்ன வரைக்கும் இப்பவே வாங்கணும்னு கேட்டு இப்ப பத்த வைக்க வந்தாவலாம். என்னென்ன கதை இல்லாம கட்டியாவ?
என்ன உங்ககிட்ட சொன்னேன்லானே, என் பிள்ளைக்கு செயினை பத்த வைக்கணும், சும்மா நேரம் போகல, அந்த கம்மலை காட்டுங்கன்னு பாத்துட்டு இருந்தேன். என்னன்னு நீங்க இப்படி சொல்றீங்க? வாங்க வேணும் நினைச்சிய.
போட்டு பாக்கிறதுக்கா? ஏன் போட்டு பார்க்கணும்னா மதியத்துக்கு மேலேயோ இல்ல பத்து மணிக்கு மேலேயோ வர முடியாதோ? போட்டு பார்க்கறதுக்கு இங்க நாங்க கடை நடத்திட்டு இருக்கோம். இந்த மேடம் வந்த உடனே நாலரை பவுன் அஞ்சு பவுன் ஜிமிக்கி தான் கேட்டா.
என் மொட்டை பொய் சொல்லாத.
மொட்டையா?
நான் உன்கிட்ட கேட்டேனா? நீ தானே சொன்னா பத்த வைக்க நேரம் ஆகும், நீ இதுல வந்து இருங்க, உங்களுக்கு கம்மல் எல்லாம் காட்டியே சும்மா பாத்துக்கிட்டு இருங்க நீ தானே சொன்ன. பொய் சொல்லியாரு சின்ன பொண்ணு.
இப்ப கேமரா எடுத்து காட்டினா தெரியும். என்ன கேமரா எல்லாம் வேண்டாம், நான் முதல்ல இருந்து இப்போ வரைக்கும் என்னென்ன நடந்துன்னு பார்த்துட்டு தான் இருந்தேன். கம்பளம் வேண்டாமா?
என்ன இதுல ஒரு மூணு அடுக்கு ஜிமிக்கி இருக்குல்ல, அதை எடுத்து வச்சுக்கிடுங்க அண்ணே. இந்த நெட்டச்சி போனதுக்கு பிறகு வந்து வாங்கிக்கிடுங்க ப்ளீஸ்.
என்ன குசு குசு நாலு முடி
கொண்டு போங்க. உங்ககிட்ட கம்மல் கேட்ட மாதிரியும் சும்மா இருந்து என்கிட்ட கம்மலை போட்டு பாரு, அதை பொடி இதை போடுன்னு.
இந்த கடை பக்கம் உங்களை பார்த்தேன், களவுக்கு வருவாளோ உங்களுக்கு. காலையிலே வந்து உயிர் எடுக்கிறதுக்கு.
யாரை பத்தி களவுன்னு சொன்ன?
என்ன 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 இதுல கூட்டிட்டு போயிரு. காலையிலே வந்து என்ன டென்ஷன் ஆக்கிட்டு இருக்காவ.
ஐயோ பாக்காலே. என்ன சின்ன பொண்ணு கிளம்புவோமா?
கிளம்புவோமாவா? அப்ப பத்த வைக்க கொடுத்த செயின் வாங்கண்டாமா, கடையிலே கொடுத்துட்டு போறீங்களோ?
அது இருக்கட்டும் சின்ன பொண்ணு, மெதுவா பத்த வைக்கிட்டு சாயங்காலம் என் வீட்டுக்காரரை வர வச்சு வாங்கிடலாம். இனி இவனுக்கு மூஞ்சில போய் நம்ம நிக்கணுமா?
ம், சோத்துக்கே வழி இல்லை. நாலரை பவுனு அஞ்சு பவுன் ஜிமிக்கி.
சின்ன பொண்ணு அது சும்மா பார்த்துட்டு இருந்தேன். சின்ன பொண்ணு நீ ஒருத்தி என் மூஞ்ச பார்த்தா நாலரை பவுன் அஞ்சு பவுன் சிமிக்கி வாங்குறது போல இருக்கு. ஆமா
நாலு முடி
சும்மா சும்மா.
குழுவை முடிக்கணுமோ, பைசா வேணுமோ?
ஐயே பிரச்சனையே இல்லை சின்ன பொண்ணு. அஞ்சு வருஷம் குழு, நீ பத்து வருஷம் நடத்தினாலும் பிரச்சனை கிடையாது. நான் இனி பைசா எல்லாம் கேட்க மாட்டேன் சின்ன பொண்ணு. நீ தனியாவா வந்தா?
காலையிலேயே ஒரு பேக்கையும் தூக்கிட்டு நாலு முடி பரபரன்னு கிளம்பி போகும்னு சொல்லி உமா சொன்னா, அதான் வந்தேன். போட்ட வேலையெல்லாம் அப்படியே கிடக்கு, சீக்கிரம் வீட்டுக்கு போனோம் வாங்க.
வர வழியில இந்த இழுவை கடையில மிளகு பொடி தூவாம வந்துட்டேனே, எப்படி போட்டு கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கா.
என்ன நாலு முடி?
பாருண்டே, அழகா இருந்தது ஜிமிக்கி, மூணு அடுக்கு ஜிமிக்கி போச்சு, இவ்வளவு நாள போச்சு. நல்லா இருக்கா இது?
இழுவ அழகா இருக்கு இழுவ.
நீ ஏன் ட்ரை பண்ண சின்ன பொண்ணு, சும்மா போட்டு பாரு.
நல்லாவா இருக்கும்
மேடம் சூப்பரா இருக்கு மேடம், நான் போட்டு விடட்டா உங்களுக்கு?
ஆ போட்டு விடுங்க பாப்போம். நல்லா இருந்தாலே மாப்பிள்ளைகிட்ட வாங்கி வைப்பேன்ல. மெதுவா மெதுவா, கழுத்து நெரிக்கும் கழுத்து நெரிக்கும்.
மேடம் போட்டாச்சு போட்டாச்சு.
தாளாட்டம் தாளாட்டம்.
எக்கு சூப்பரா இருக்குல்ல இந்த செயின், என்ன அழகாட்டு இருக்கு.
இது செயின் இல்ல மேடம், சோக்கர். ரெண்டு பேரும் பார்க்க ஜோக்கர் மாதிரி இருக்காள். எழுழுகு ஜோக்கர். எக்க பேசுறத இழுவ துரோகி. எக்க நான் ஏதோ நீங்க மனசு கஷ்டத்துல எங்கேயும் போய் கிணத்துல குதிக்க போறீங்களான்னு நினைச்சுதாங்க நான் சின்ன பொண்ணை கூட்டிட்டு வந்தேன். நீங்க எப்படி நகை கடைக்கு வந்து ட்விஸ்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கலக்க. நடிக்காதட்டி எல்லாம் உனக்கு தெரியும். கிணத்துல குதிக்க போறவா இவ்வளவு பெரிய பேக் ஓடியா வருவா? பைசாவே இல்லைன்னு சொன்னீங்க, எப்படிக்கா? இல்லாட்டி போட்டீங்க. ஒட்டகத்துக்கு கடிவாள மாட்டின போலே இருக்கு. சீ.
உங்களுக்கு அதுல பெரிய ராட்டு தான் தொங்கின போல இருந்துல, அதை விட நல்லா தான் இருக்கு.
இப்ப வாரியில வரலையா வீட்டுக்கு? மேம் நீங்க இது பர்ச்சேஸ் பண்ணலையா? எக்க காப்பு பார்க்கணும், காப்பு பார்த்துட்டு போமா. எனக்கு ஆப்பு வச்சுக்கிட்டு உனக்கு காப்பா? வாட்டி கிளம்பிட்டி போவோம். இப்ப போனா பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு போலாம். அழகான கம்மல் நைட்டுக்குள்ள எப்படியாவது வந்து இந்த கம்மலை நான் வாங்கிட்டு போயிருவேன். டி
இது எத்தனை பவுனு?
ஏழு பவுன் வரும் மேடம்.
ஏழு பவுன்னா இப்ப ஏழு லட்சம் வருமே.
அவ்வளோ வராது மேடம்.
சரி சரி, எப்ப ரூபா வரும் அப்போ வந்து வாங்கிக்கிட்டேன்.
ஒரு ஸ்பீடா தான் நடையா, ஒரு மாதிரி இடிச்சிட்டு தான் வாரா.
ஆமா, நகைக்கடையில இருந்து ஒன்னும் வாங்க விடாம கூட்டிட்டு வந்துட்டான்னா.
ஆமா, இங்க நிறைய பைசா வச்சுக்கிட்டுலாம் இருக்கேன் நான் வாங்குறதுக்கு.
ஏய், எவ்வளவு ஒரு பிச்சைக்காரி வயலட்டு பட்ட கெட்டா போட்டிருக்கா பாரு.
எங்க சின்ன பொண்ணு பார்வதி அக்கா போலதான் இருக்கு.
அவ எதுக்கு இப்ப பிளேட்டை தூக்கிட்டு வர பாரா?
இது பார்வதி அக்கா தான் சின்ன பொண்ணு. ஐயே, இவ்வளவுலா இவ்வளவு வருவாளுன்னு தெரிஞ்சிருந்தா மரத்துக்கு பின்னாடி தான் ஒளிச்சு கிடந்திருப்பானே. என்ன டீ மூக்க இங்க கொண்டு வர? தள்ளிப்பா.
இது என்னது டீ பிளேட்டு நிறைய வெரைட்டி வெரைட்டியா வச்சிருக்கா. என்ன மனம்!
டி மூக்கால அவளத்தை எடுத்துறாத.
இந்த மனத்தை பார்த்தா நீ சமைச்சது போல இல்ல, யாரோ சமைச்சதை களவாண்டு இருந்தது போல இருக்கு.
யாருக்கு வீட்லயே போய் மாட்டுக்கு மாட்டுக்குன்னு சொல்லிக்கிட்டு அவியலுக்கு வாங்கிட்டு வரான்னு நினைக்கும் சாப்பாடு.
தாட்டி அத்த புரோட்டாயோ பூரியா ஏதோ இருக்குல்லடி தாட்டி.
சீப்பா,
வயலட்டு மண்டை உனக்கு வயிறு வலி வர வயலட்டு மண்டை இப்படி வெரைட்டி வெரைட்டியாக கொண்டு போய் திங்கா. சிக்கனு, பன்னீர், பருப்பு கறி, குலாப்பு ஜாமுன் இல்லாட்டி ரெண்டு குலாப்பு ஜாமுன் தாட்டி.
இது இப்ப நம்மடி கிடைச்சி என்னோட வீட்டுக்கு கூட போடல. இந்த பிள்ளைகள் எல்லாம் வெயிட் பண்ணி போய் நாங்க சாப்பிடணும்.
இல்ல கூட இத்துக்காண்டி சோறு உனக்கு எப்படி பத்தம்? இது யார் தந்தா?
லட்டி புதுசா நம்ம ஊருக்கு ஒரு முஸ்லீம் வந்திருக்காவ லட்டி, அவிய போய் எனக்கு ஃப்ரெண்டு.
உனக்கு மட்டும் புதுசு புதுசா சாப்பாடு தரதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எங்க இருந்தா கிடைக்க அவ்வளோ.
நல்ல பிறகு கடவுள் எங்க இருந்தனாலும் படியலா பாரட்டி.
சரி படியெல்லாம் அளக்கட்டு ஒரு ரெண்டு தா, ரெண்டு குலாப் ஜாமுனாவது தந்துட்டு போ.
சீ தள்ளி பாட்டி.
நீயா தரியா? நீ தந்தா ரெண்டு குலாப் ஜாமுன், இல்லைன்னா இந்த பிளேட்டு ஃபுல்லாக காலி ஆகும்.
சின்ன பொண்ணு நானும் காலையில ஒண்ணுமே திங்காம நகை கடைக்கு ஓடணும் சின்ன பொண்ணு.
அப்படியா? வாங்க அப்போ ஆளுக்கு ஒவ்வொரு கை வைப்போம்.
லட்டி கைய கைய வைக்காத, வெட்டி விடுவேன்.
ஏ சும்மா கடை, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தின்னுட்டு போயிடுவோம், மிச்சத்தை கொண்டு நீ ஏன் தின்னு.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு எனக்கு ஒரு குலாப் ஜாமுன் மட்டும்.
கொண்டா
லட்டி பிளேட்டை தாட்டி கொண்டாங்க. லட்டி எப்படி அடுத்த வீ சாப்பாடு இப்படி நாக்க கூசாம திங்கிறிய? எரும மாடு வளவ பண்ணி கூட்டம் எப்படி திங்குவு பாரு. ஏக்கா இனி வேணுமா? நீங்க வாய் வச்சது நீங்களே தின்னுங்கட்டி, பாம்பு விஷம் எப்படி தின்றுக்காலோ பாரு. ஏக்கா இதை விட க்ளீன் பண்ண முடியாதுன்னு நினைக்க உங்க பிளேட்டை.
வயலட்டு மண்டை இன்னொரு பிளேட் கிடைக்குமா? ருசி.
என்ன ஒரு கரப்பாம்பூச்சி முட்டை போட்ட பிளேட் இல்லையேட்டி. சும்மா சொல்லாதீங்க. வேணா என்னைக்காவது நீ அவைய கூப்பிடுவாவல்ல பள்ளி விழுந்துட்டு கரப்பாம்பூச்சி முட்டை போட்டுட்டுன்னு, அப்ப வேணா வாங்கிட்டு வந்து ஆரம்பிட்டு தின்னுங்க. எப்படி ஏக்கா நான் ரெண்டு குலாப் ஜாமுன் மட்டும் தான் தின்னேன். அதுல கரப்பாம்பூச்சி முட்டை போட்டா அதுலதான் கரப்பாம்பூச்சி இருந்துன்னு சொன்னாவ.
எட்டி பரட்டை, அதை இப்ப ஏட்டி சொல்லுவா? இது முஸ்லீம் ஃப்ரெண்டுலாம் சொன்னா.
முஸ்லீம் ஃப்ரெண்டு தான் டி. அவி ஆல்ரெடி எனக்கு ஒரு பெரிய பாத்திரத்துல தந்தாச்சு சாப்பாடு. இது அவிய சாப்பிடறதுக்கு எடுத்து வச்சாவலாம். கரப்பாம்பூச்சி ஏறிட்டுன்னு சொல்லி தந்து விட்டாவ. மாட்டுக்கு போடுங்க இல்லைன்னா தூர போடுங்கன்னு. அதுதான் கொண்டாந்தேன்.
எல்லாம் விளங்கவே மாட்டாட்டி.
கரப்பாம்பூச்சியா நீ உடனே டி
எட்டி சத்தியமா கரப்பம்பூச்சி ஆட்டி.
நம்பலன்னு ஒண்ணும் இல்ல. நாளைக்கு எப்படியாவது குஞ்சு பொரிச்சிடும். குஞ்சு பொரிச்சு உன் வாயோட கரப்பாம்பூச்சி வரமுல அப்ப நம்புவான். குலாப்பு ஜாமுன் பரட்டா
பரட்ட பரட்ட சுந்தரி உனக்கு இருக்குட்டி.
ஓடு ஓடு ஓடு. இவ்வளோ அலற விட்டதுல என்ன சந்தோஷம். எப்பா பழி வாங்கியாச்சு. என்ன ஒரு பிளேட் சோறு போச்சு கரப்பாம்பூச்சின்னு சொல்லி பொய் சொல்லி அவள கொஞ்சம் பீதி அடைய வச்சது சந்தோஷம் தான். மீனே மீனே விண் மீனே என் மகளே மகளே பொன் மகளே. என்ன மனசு கஷ்டமா இருக்கு?
ஆமாமா.
எதனால கஷ்டமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லம்மா, வெத்தலைய கஷ்டப்படுத்தணும்னு ஒரு பக்கம் தோணுதுமா.
ரொட்டி அந்த குருவித்தலை எனக்கு மனசை கஷ்டப்படுத்திட்டாலாமே. வெட்டி விட்டது வெட்டி விட்டதா தான் இருக்கணும், தழுக்கப்படாது, புரியுவா? ம் அவனை வேண்டான்னு சொன்னால முன் வாசல்ல அவனை வேண்டான்னு சொல்லிட்டு பின் வாசல்ல வந்து கதறிட்டு கிடக்க. கதற கதறி நல்ல கதறு, கதற கதற அவனை நீ மறக்கணும். அவன் மனசுல கௌரி தம்பி இருக்கு, நீ இல்ல.
டி மருமகன் போயிட்டாவ.
என்ன அவனை நீ மரமோன்னு சொல்லிட்டு இருக்கா?
என்ன டி பேசிய? கல்யாணம் இருபது நாள் தான் ஆச்சு. யாமட்டி
யாமட்டினா அவனுக்கு உன் மோ வேண்டாம், கௌரி தான் வேணும்.
கௌரியா?
எப்பா டௌரியதான்ப்பா அம்மா கௌரி கௌரின்னு சொல்லியாவ.
சாரி, இங்கிலீஷ்ல மிஸ்டேக் பண்ணிட்டேன்.
உன் இங்கிலீஷ்ல தீய வைக்க.
சரி அதை விடு. இன்னைக்கு மட்டன் பிரியாணி வாங்கி சாப்பிடுவோமா?
எம்மே பிரியாணியா?
நான் செத்து.
எம்மே பிரியாணியாமே?
ஆமாட்டி, இன்னைக்கு அம்மைக்கு செலவு, என்னன்னாலும் வாங்கி சாப்பிடுனேன். மானக்கிட்டவனே உனக்கு என்ன வேணும்?
ஆனா நீ எல்லாம் பொம்பளையே கிடையாது டி. ஒரு பெத்த பிள்ளைக்கு வாழ்க்கையை அழிக்க நினைக்க பத்தியாட்டி, அதை அழிச்சது இல்லாம மட்டன் பிரியாணி வாங்கிதுங்க பத்தியாட்டி.
வேண்டாம்னா போ. நான் அவளுக்கு வாழ்க்கையை அழிக்க நினைக்கல இருக்கா. அந்த பயலை இவளுக்கு வாழ்க்கையில இருந்து ஒழிக்க நினைக்கேன். அவன் நல்லவன் கிடையாது. அவனுக்கு கௌரி தான் வேணும், சீ டௌரி தான் வேணும். இல்லாட்டி அந்த சுக்கி சொமட்டல போட்டி நாலு மட்டன் பிரியாணி ஆர்டர் போடு. அண்ட் அம்மைக்கு ஒரு கலூடா.
அப்படின்னா என்ன தம்பி புதுசா வந்திருக்கோம்?
இட சேமியா ஐஸ் எல்லாம் போட்டு இருக்கோம்ல டி,
எம்மே அது கலூடா இல்லமே ஃபலூடா.
அந்த பலூடா தான் போ, போய் போடு.
அம்மா எனக்கு எதுவுமே ஆர்டர் போடாதீங்கம்மா, நான் திங்க மாட்டேன், எனக்கு வேண்டாம்.
எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
நான் இன்னைக்கு சமைக்க மாட்டேன், நான் சந்தோஷமா இருக்கேன். இனி பாட்டு கேட்க போறேன். உனக்கு வேண்டாமா? உனக்கு வேண்டாமா? நாங்க சாப்பிடும்போது மனம் வரும், மாப்பம் பிடிச்சி சாப்பிடாதே சொல்லிட்டேன்.
எம்மா எனக்கு வேண்டாம்மா, நான் பழைய சோறு இருந்தாலும் சாப்பிட்டேன்.
லட்சுமி ரெண்டு ரெண்டு பிரியாணி கேன்சல். கொஞ்சம் போல பழைய சோறு இருக்கு, அதை நீ உன் மகளும் ஷேர் பண்ணிக்கோங்க.
யா மக்களே, உங்க அம்மைக்கு முன்னாடி வச்சு மருமகனை விட்டு கொடுக்கலாமா? அவர் தெரியாம ஏதோ பேசிட்டாரு ஊர் உலகத்துல சொல்லதை கேட்டு. கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா?
அப்பா இல்லப்பா, வெத்தலை லவ் பண்ணும்போது இப்படிலாம் கிடையாதுப்பா, இப்ப ரொம்ப மாறிட்டாருப்பா. நான் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டா மாறிடுவாரு திருந்திடுவாருன்னு நினைச்சுதான்ப்பா இப்படி பண்ணேன். ஆனா அம்மா அதுக்குள்ளேயே அடிதடியாட்டு முடிவெல்லாம் இப்படி எடுப்பாவன்னு நினைக்கலப்பா.
அப்ப எப்படான்னு இருந்தா மொட்டச்சி, நீ தான் சான்ஸை தூண்டி விட்டுட்டா.
வேற வழியே இல்லையாப்பா இதுல நான் தப்பிக்க.
யோசிப்போம் யோசிப்போம்.
அப்பா ஆனா உடனே நான் வெத்தலை கூட போக மாட்டேன்ப்பா, அவருக்கு கொஞ்சமாவது பாடம் புகட்டணும்.
என்னெல்லாம் நடந்து வந்திருக்கா?
அக்கா ஸ்கூட்டில கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்து மக்கா, அதான் சரி பண்ண கொடுத்துருக்கேன். பைசா வேற கையில இருக்கும்போது நம்ம பண்ண முடியும்.
ஏய் பைசா இருக்குன்னு சொல்லிட்டு வீணா செலவு பண்ணாதல, ஏதாவது பிசினஸ்க்கு தானே யூஸ் பண்ணுவேன்னு சொன்னா பிசினஸ்க்கு யூஸ் பண்ணு.
நீ என்ன செய்ய போற? ஊறுகாய் டப்பா எல்லாம் வாங்கிட்டியா?
ஆமால ஊருக்கு டப்பா வாங்கியாச்சு. எங்க அம்மா எலுமிச்சை பழம் வடசேரியில் போய் என்று சொன்னா அங்கே தானே ரேட்டு கம்மியா இருக்குமா, அதான் வந்தேன்.
வேற என்னென்ன ஊறுகாயெல்லாம் உண்டு?
நெல்லிக்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், அதுக்கப்புறம் இட்லி பொடி, அது எல்லாமே விற்கம்ல. இன்னும் கொஞ்ச நாளுக்கு பிறகு மசாலா ஐட்டம்ஸும் கொண்டு வரணும்.
ஏ மக்கா மத்தையும் வாரான் வெள்ளையன்.
யாருல? யார்?
என்னல பிசினஸ் எல்லாம் தொடங்கியாச்சா ரெண்டு பேரும்?
என்னல உனக்கு லோன் கிடைக்கலன்னு கேள்விப்பட்டோம்.
லோன் கிடைக்கல, இருந்தாலும் என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் கிடைச்சல, அதை நினைச்சு சந்தோஷம்.
நீ கவலைப்படாத மக்கா, நான் பப்ஸ் கடை தான் தொடங்க போறேன். அதுல உனக்கு வேலை தரேன்.
ஆ சரி மக்கா.
மக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை மக்கா, அங்கே பார்ட் டைமுக்கு போ, பேலன்ஸ் உள்ள டைமுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்துரு. எங்கள் வீட்டில் நாங்கள் ஊறுகாய் ரெடி பண்ண போகிறோம். அதை நீ பாட்டில் அடைக்கிறது, பாட்டிலுக்கு சீல் அடிக்கிறது, பாட்டில் மூடுறது, துடைக்கக்கூடிய வேலையெல்லாம் நீ பாரு, சரியா?
ஆ சரிங்க.
உனக்கு நினைக்கிறதுல கஷ்டமா தான் மக்கா இருக்கு, உனக்கு லோன் கிடைக்கலன்னு. இருந்தாலும் என்ன செய்ய?
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
அப்பவும் பிஸ்னஸ் போச்சா?
ஆமா ஆமா போச்சு போச்சு.
சரி மக்கா, அண்ணா பஸ் வருது, நம்ம போமா?
சரிடா வாடா போலாம்.
போங்கல போங்க, முட்டை உப்ஸ் கடையில வேலைக்கு போகணுமாமே. இன்னொருத்தன் என்னன்னா ஊறுகாய்க்கு டப்பா மூடணுமா. லோன் எடுத்துட்டு என்ன பாடுபட போறீன்னு நான் பாக்குறேன்ல, அப்ப இருக்கல உங்களுக்கு. ஹாய் செலிபிரிட்டிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு எப்படி போன்லாம் வருமா? செலிபிரிட்டிஸ் லோன் வேணுமான்னு அப்படிலாம் போன் வந்து நான் போய் லோன் எல்லாம் வாங்கிறாங்க செலிபிரிட்டிஸ். அப்புறம் நாயா பேயா அலையணும். ஓகே செலிபிரிட்டிஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.